இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? துர்காஷ்டமி அப்படின்ற மாதிரி இந்திய அணி ஆஸ்திரேலியாவை பழி வாங்குறதுக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் ரொம்ப முக்கியமான போட்டி இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா. இந்தியா மட்டும் இன்னைக்கு வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ இந்த மேட்ச்ல மழை வரத்துக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி ஆஸ்திரேலியா கேப்டனான Mitchell Marsh என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க கம்பேக் கொடுக்கறதுக்கு இந்தியாவை விட ஒரு சிறந்த அணி இல்லை அப்படின்ற மாதிரி சிறப்பாக பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Mitchell Marsh என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா ஆஸ்திரேலியா வின் பண்ணா என்ன நடக்கும், ஒருவேளை மழை வந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரோட சூப்பர் எயிட் சுற்றுல ஆஸ்திரேலியாவும் ஆப்கானிஸ்தானும் மோதுறாங்க. இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் போட்டியில ஆப்கானிஸ்தான் ஒன் சைடா ஜெயிச்சிருவாங்கப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு கட்டத்துல மேக்ஸ்வெல் வந்து கால்வலிலாம் இருந்தாலும் கூட அதையும் பொருட்படுத்தாம இருநூறு ரன்ல குவிச்சிருந்தாரு. அந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா அபார வெற்றியை பதிவு பண்ணி ஆப்கானிஸ்தான் அணி வெளியேறி இருந்தாங்க. அதை யாராலையும் மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு சம்பவம் இந்த மேட்ச்லயும் நடக்குமா, ஆப்கானிஸ்தான் அணி ஆஸ்திரேலியாவை பழி வாங்குவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சிறப்பான ஒரு போட்டி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச ஆப்கானிஸ்தான் அணியோட தொடக்கம் சிறப்பா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்திரேலியா அணி முதல் விக்கெட் எடுக்கவே பயங்கரமா போராடினாங்க. இப்ராஹிம் ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தாரு. குர்பாஸ் சிறப்பா விளையாடி அறுபது ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால ஆப்கானிஸ்தான் அணி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. நூத்தி ஐம்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு களமிறங்கினாங்க ஆஸ்திரேலியா அணி. ஆனா ஆரம்பத்துல இருந்தே ஆப்கானிஸ்தானோட பந்து வீச்சு வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் தாண்டி என்னன்னா ஃபீல்டிங் கேட்ச் எல்லாம் பயங்கரமா பிடிச்சாங்க. முன்னாடிலாம் கத்துக்குட்டி அணி ஆப்கானிஸ்தான் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் கிடையாது, சிறப்பா விளையாண்டாங்க. இதனால போராடின ஆஸ்திரேலியா அணி பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. வெறும் நூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. இந்த மேட்ச்லயும் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, மேக்ஸ்வெல் மட்டும் தனியா போராடிக்கிட்டு இருந்தாரு. இந்த மேட்ச் ஏதாவது பண்ணிடுவார் போலயே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஐம்பது ரன்களை கடந்து அபாரமா விளையாடி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை விக்கெட் எடுத்துட்டாங்க. பட் ஒண்ணும் பண்ண முடியாது, ஆப்கானிஸ்தான் அணி அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா தோத்துட்டாங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, தங்களோட கடைசி லீக் போட்டி, அதாவது இந்த சுற்றுல கடைசி லீக் போட்டியில் ஆஸ்திரேலியா அணி இந்தியா எதிர்கொண்டு விளையாடுறாங்க. இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆல்ரெடி ரெண்டு மேட்ச்ல வின் பண்ணிட்டாங்க. சோ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஆனா ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு இந்தியாவை வீழ்த்தியே ஆகணும். அப்பதான் அவங்க வந்து செமிஃபைனல்ஸ் போக முடியும். இந்த நிலையில தான் ஆப்கானிஸ்தான் கிட்ட தோத்ததுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா கேப்டன் Mitchell Marsh என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனல் நடக்கிறதுக்கு முன்னாடி அப்ப கேப்டனா இருந்த பேட் கமின்ஸ் என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க வேணா பாருங்க, அகமதாபாத் மைதானத்துல இந்திய ரசிகர்கள் நாங்க அமைதியாக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் நடக்க நடக்கிற காரியமாங்க, போங்க அவன் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் அமைதியாக்கிட்டாங்க. அதை நம்மளால மறக்கவே முடியாது. ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா அப்படின்னாலே கொஞ்சம் பயம்தான். ஏன்னா ரெண்டு ஐசிசி டிராஃபி நமக்கு மிஸ் ஆயிருக்கு. கடைசியா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸாக இருக்கட்டும், அப்பயும் ரோஹித் சர்மா தான் கேப்டன், ஃபைனலில் போய் தோத்து போனோம். ஐம்பது ஒரு உலகக்கோப்பை தொடர்லையும் சொன்ன மாதிரியே ஆஸ்திரேலியா இறுதிப் போட்டியில் வின் பண்ணாங்க. நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, Mitchell Marsh என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களை தாண்டி ஆப்கானிஸ்தான் இருபது ரன்கள் எக்ஸ்ட்ராவா எடுத்துட்டாங்க. இந்த தொடர்ல நிறைய டீம் ஃபர்ஸ்ட் பவுலிங் செஞ்சிருக்காங்க. இதனால டாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தோல்விக்கு அது ஒரு காரணமா அப்படிங்கறத பத்தி நான் யோசிக்கவே இல்லை. இன்னைய டே எங்களுக்கு சரியா இல்ல, பிச்சு எங்களுக்கு சாதகமாவும் இல்ல. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மேட்ச்ல நாங்க தோக்கடிக்கப்பட்டிருக்கோம். இப்போதைக்கு நாங்க அடுத்த மேட்ச்ல வின் பண்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத யோசிக்கணும். நாங்க கம்பேக் கொடுக்கறதுக்கு சிறந்த அணியா இந்தியாவை விட சிறந்த அணி எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா கேப்டன் Mitchell Marsh பயங்கரமா பேசியிருக்காரு. ஸோ இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது நாக் அவுட் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்தியாவுக்கு நாக் அவுட் கிடையாது, ஆஸ்திரேலியாவுக்கு இந்த மேட்ச்ல அவங்க வின் பண்ணாதான் உள்ளே இருக்க முடியும். இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கும்போது இந்திய ரசிகர்களும் எப்படியாச்சும் ஆஸ்திரேலியா பழி வாங்குங்கப்பா, ஆப்கானிஸ்தான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்க, இல்ல நான் குறுக்க வருவேன் அப்படின்ற மாதிரி இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல மழை பெய்வதற்கான ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. ஸோ மழை வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். குறைஞ்சபட்சம் மேட்ச் எப்படியாவது நடத்தணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாங்க ஐசிசி. நடத்த முடியாம ரெண்டு டீமுக்கும் ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மொத்தமா அஞ்சு புள்ளிகள் எடுத்து பாயிண்ட்ஸ் டேபிள் முதலிடம் பிடிச்சு இந்திய அணி செமிஃபைனல் போயிருவாங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு மூணு புள்ளிகளோட காத்திருக்கணும். ஏன்னா அடுத்த போட்டி பங்களாதேஷ் வர்சஸ் ஆப்கானிஸ்தான். அதுல ஆப்கானிஸ்தான் அணி அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா செமிஃபைனல் சுற்றுக்கு முன்னேறிடுவாங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு வெளியேறிடுவாங்க, வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆனா அங்கதான் ட்விஸ்ட். அந்த மேட்ச்ல பங்களாதேஷ் வின் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஆஸ்திரேலியா தகுதி பெற்று வருவாங்க. ஏன்னா பங்களாதேஷும் சரி ஆப்கானிஸ்தானும் சரி ரெண்டு பாயிண்ட்ல தான் இருப்பாங்க. ஆஸ்திரேலியா மூணு புள்ளிகளோட செமிஃபைனல் போயிருவாங்க. ஸோ இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா தோத்தா மட்டும் பத்தாது, அடுத்த மேட்ச் ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் ரொம்பவே முக்கியம். அந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் வின் பண்ணி ஆகணும். இது வரைக்கும் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் தோல்வியவே சந்திக்காம சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க இந்திய அணி. இன்னைய போட்டியில் ஆஸ்திரேலியா வீழ்த்துனாங்க அப்படின்னா இதை விட ஒரு பெஸ்ட் ரிவெஞ்ச் இருக்கவே முடியாது. என்ன செய்ய போறாங்க இந்திய அணி அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.